මාධ්‍ය ආයතනවල බලපත්‍ර අහෝසි කරන්න ඔබතුමා කටයුතු කරනවා කියලා කවදාවත් කියලා ඉතිහාසය අපි දැක්කේ නෑ.
ஊடக நிறுவனங்களின் அனுமதி பத்திரத்தை ரத்து செய்ய நீங்கள் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அறிய கிடைக்கின்றது.
වෙන රාජ්‍ය ආරක්ෂක ඇමතිවරු ඉතිහාසවල කිව්වට මාධ්‍ය ඇමතිවරයෙක් කවදාවත් බලපත්‍ර අහෝසි කරන්න කටයුතු කරනවා කියන කාරණය ආපහු පවර ගන්න කටයුතු කරනවා කියන කාරණේ කිසි දවසක කියලා නෑ.
வரலாற்றில் வேறு அமைச்சர்கள் அவ்வாறான கருத்துக்களை தெரிவித்திருந்தாலும் ஊடக அமைச்சரொருவர் ஊடக நிறுவனங்களின் அனுமதி பத்திரத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்க உள்ளதாக வரலாற்றில் ஒருபோதும் கேள்விப்படவில்லை.
ඒ නිසා මම අහන්න කැමතියි ඔබතුමා එවැනි තත්ත්වයක් තවදුරටත් ඒ මතය ඔබතුමා ඉන්නවද?
எனவே அவ்வாறான நிலைப்பாட்டில் தொடர்ந்தும் நீங்கள் இருக்கின்றீர்களா?
මේ දීලා තියෙන බලපත්‍ර අහෝසි කරන්න කටයුතු කරන්න ඔබතුමා මේ දීලා තියෙන බලපත්‍ර අහෝසි කරන්න කටයුතු කරන්න ඔබතුමා පියවර ගන්නවද කියලා අහන්න කැමතියි.
வழங்கப்பட்டுள்ள அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய நடவடிக்கை எடுப்பீர்களா என்பதை வினவுகின்றேன்.
ජනමාධ්‍ය ඇමතිවරයා හැටියට මට වගකීමක් තිබෙනවා ජනතාවට සත්‍ය තොරතුරු ඉදිරිපත් කිරීම තහවුරු කරන එක.
பொதுமக்களுக்கு உண்மையான தகவல்கள் வழங்கப்படுவதை உறுதிப்படுத்துவதே வெகுசன ஊடக அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய தார்மீக பொறுப்பு.
ඒ වගේම මේ ආයතනවලට විකාශන බලපත් ලබා දීමේදී මේ සියල්ල ලබා දීලා තියෙන තාවකාලික බලපත්‍ර අපේ රූපවාහිනිය වලට.
தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு தற்காலிகமாகவே ஒளிபரப்பு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
ඒ අය කොන්දේසි වලින් බැඳෙනවා විශේෂයෙන් ජාතික ආරක්ෂාව, සෞඛ්‍ය වැනි කාරණාවලදී ජනතාවට සත්‍ය තොරතුරු ඉදිරිපත් කරන්න.
எனவே அவர்கள் நிபந்தனைகளுக்கு உட்பட்டே செயற்பட வேண்டும். விசேடமாக தேசிய பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் உள்ளிட்ட துறைகள் தொடர்பில் உண்மையான தகவல்களை வெளியிடுவது அவர்களின் பொறுப்பாகும்.
මේක මගේ පැත්තෙන් ජාතික ආරක්ෂාව පැත්තක තිබ්බොත් සෞඛ්‍ය සම්බන්ධයෙන් අසත්‍ය විකෘති තොරතුරු ඉදිරිපත් කරපු අවස්ථා කිහිපයක් පහුගිය කාලේ තිබුණා.
குறிப்பாக என்னுடைய துறையை எடுத்துக்கொண்டால் உண்மைக்கு புறம்பான தகவல்கள் கடந்த காலங்களில் பல சந்தர்ப்பங்களில் ஒளிபரப்பப்பட்டன.
උදාහරණයක් හැටියට එක්තරා රූපවාහිනී නාලිකාවක් ඉමියුනෝග්ලොබියුලින් සම්බන්ධයෙන් ඉදිරිපත් කරපු ප්‍රවෘත්ති.
உதாரணமாக ஒரு தொலைக்காட்சி இம்யூனோகுளோபியூலின் தொடர்பில் ஒரு செய்தியை ஒளிபரப்பியது.
ඒක ඉතාම සාවද්‍ය ප්‍රවෘත්තියක්.
அது பாரியதொரு பொய்யான செய்தி.
ඒක හිතාමතා කරපු විකෘති කිරීම. මේ අරමුණ මොකද්ද?
அந்த செய்தி திரிவுபடுத்தப்பட்டது.
ඒ කියන්නේ මේ ඖෂධය සම්බන්ධයෙන් ජනතාවගේ බලවත් අවිශ්වාසයක් ගොඩනගන එක.
இம்யூனோகுளோபியூலின் தவறாக இறக்குமதி செய்யப்பட்டமைக்காகவே கெஹலிய ரம்புக்கெல்லவுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
එහෙම දේවල් ජනමාධ්‍යට කරන්න අයිතියක් නැහැ.
அவ்வாறான செய்திகளின் மூலம் பொதுமக்களின் நம்பிக்கையை சீர்குலைப்பது அவர்களின் நோக்கமாக அமைந்துள்ளது.
ඒගොල්ලෝ සත්‍ය තොරතුරු විශේෂයෙන් සෞඛ්‍ය සම්බන්ධයෙන් ඉදිරිපත් කිරීමට මැදිහත් වෙනවා.
அவ்வாறான விடயங்களை செய்வதற்கு ஊடகங்களுக்கு உரிமை இல்லை.
කවුරු හරි විකෘති සහගතව අසත්‍ය ප්‍රවෘත්ති පළ කරලා ජනතාව මේ විද්‍යානුකූල ක්‍රමවේදයකින් සෞඛ්‍ය පද්ධතියෙන් අයින් කරන්න කටයුතු කරනවා නම් ඒකට එරෙහිව ප්‍රතියක් ප්‍රකාශ කිරීමට අයිතියක් තිබෙනවා.
அவர்கள் உண்மையான தகவல்களை விசேடமாக சுகாதாரம் தொடர்பான விடயங்களையே வெளியிட வேண்டும். நான் சுகாதார அமைச்சர். அரச வைத்திய கட்டமைப்பு தொடர்பில் தவறான விடயங்கள் சமூகமயப்படுத்தப்படுமாயின் அது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது.
ඒක තමයි මම කිව්වේ. අනිත් එක තමයි ඔබතුමා කලබල වෙන්න එපා. ඒ වැරද්ද කරපු මාධ්‍ය ආයතනයම ඊට පස්සේ ඒක නිවැරදි කළා.
நீங்கள் பதற்றப்பட வேண்டாம்.
මේක තිබෙන්නේ මේ ආණ්ඩුවේ විවේචනය කිරීම සම්බන්ධ ප්‍රශ්නයක් නෙවෙයි.
அந்த தவறை செய்த ஊடக நிறுவனமே பின்னர் அந்த தவறை திருத்தியது.
ඔබතුමාලා උඩ විවේචනය කරන්නේ, පාර්ලිමේන්තුව විවේචනය කරන්නේ, මාධ්‍ය සභාව විවේචනය කරන්නේ.
அரசாங்கத்தை விமர்சிக்கும் விடயம் இங்கு முக்கியத்துவம் பெறவில்லை.
විවේචනය කරන්න ප්‍රශ්නයක් නෑ. නමුත් ජනතාවගේ විශේෂයෙන් සෞඛ්‍යයට බලපාන අසත්‍ය තොරතුරු ඉදිරිපත් කරන්න එපාය.
தேவையான அளவு நீங்களும் பாராளுமன்றத்தில் அரசாங்கத்தையும் எம்மையும் விமர்சிக்கின்றீர்கள் அல்லவா?
එවැනි අසත්‍ය තොරතුරු ඉදිරිපත් කරන අය මත ප්‍රශ්නයක් නෑ.
விமர்சிப்பதால் பிரச்சனை இல்லை.
ඔබතුමාලා උඩ විවේචනය කරන්නේ, පාර්ලිමේන්තුව විවේචනය කරන්නේ, මාධ්‍ය සභාව විවේචනය කරන්නේ.
எனினும் பொதுமக்களின் குறிப்பாக சுகாதாரம் தொடர்பில் தவறான தகவல்களை ஒளிபரப்ப வேண்டாம்.
විවේචනය කරන්න ප්‍රශ්නයක් නෑ. නමුත් ජනතාවගේ විශේෂයෙන් සෞඛ්‍යයට බලපාන අසත්‍ය තොරතුරු ඉදිරිපත් කරන්න එපාය.
அவ்வாறு ஒளிபரப்பும் ஊடக நிறுவனங்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம் எனவும் உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன்.
එවැනි අසත්‍ය තොරතුරු ඉදිරිපත් කරන අයට උඩගෙඩි දෙන්න එපාය කියලත් මම ඔබතුමාලාගෙන් විශේෂයෙන් ඉල්ලන්න කැමතියි.